Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் our target Tamil hundred out of ஹண்ட்ரட்னுட்டு. அது வந்து சிக்ஸ்த்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். இது வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்தோட லாஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது சிக்ஸ்த்தில் இருக்கிற உரைநடை, துணைப்பாடம் எல்லாமே முடிஞ்சிருக்கும். இதில் இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறத மட்டும் நான் வந்துட்டு நோட்ஸ் எடுத்து போட்டிருப்பேன். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை படிங்க. இதை தாண்டி கொஸ்டின்ஸ்ன்றது போகாது. ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்ட் கொஷின்ஸ் இதுலேருந்து தான் வரும். ஓகேங்களா? ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, தமிழ்நாட்டில் காந்தி. இப்போது தமிழ்நாட்டில் காந்தி காந்தியோட பங்களிப்பெல்லாம் என்னென்ன இருந்துச்சு, இப்போ தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் காந்தி எப்படியெல்லாம் உள்ளே வந்தார்ன்றதை பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக பார்ப்போம். ஓகே, இப்போது நைன்டீன் நைன்டீனில் பிப்ரவரியில் சென்னைக்கு வந்தார் காந்தியடிகள். நைன்டீன் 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 பிப்ரவரியில் தான் காந்தி வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து காந்தி வந்து நைன்டீன் ஃபிஃப்டீனில் தான் வந்தார் இந்தியாவுக்கு. அதிலிருந்து தான் அவர் காந்தியோட சகாப்தமே ஸ்டார்ட் ஆச்சு. அது history பார்க்கும்போது கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே ஓகே வாங்க பார்ப்போம். ரவுலட் சட்டம் எதிராக போராட்டம் நடத்துறதுக்காக காந்தி வந்து வந்தார். அப்போது ராஜாஜி வீட்டில் தான் இருந்தார். காந்தி யார் வீட்டில் இருந்தார்? ராஜாஜி வீட்டில். தமிழ்நாட்டோட கவிஞர்னு யாரை சொல்கிறோம்? நம்ம பாரதியாரை சொல்கிறோம். நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் செப்டம்பரில் காந்தி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஓகேங்களா? இப்போது நைன்டீன் நைன்டீன் பிப்ரவரியில் காந்தி எப்போ வந்தார்? சென்னைக்கு வந்தார். நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் பிப்ரவரியில் தான் காந்தி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஓகேங்களா? ஓகே, மதுரைக்கு பயணம் செல்லும் வழியில் எளியவர்களை பார்த்து தம் உடையில் மாற்றம் செஞ்சார். ஓகேங்களா? இப்போ மதுரைக்கு இப்போ நம்ம ஒரு கொஷின்ஸ் கேட்கலாம். எல் நம்ம த காந்தியடிகள் தம் உடையில் மாற்றம் செய்ய தூண்டுகோலாக இருந்த ஊர் எது என்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி கேட்டால் என்ன என்ன சொல்லணும்? மதுரை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக கூறுகிறார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு திருக்குறள். ஜியு போப் எழுதின தமிழ் கையேடு எது? திருக்குறள். அவரை கர கவர்ந்த நூல். காந்தியடிகளை கவர்ந்த நூல் எது என்ற மாதிரி கேட்கலாம். அப்படி கேட்டால் என்ன போடணும்? ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடும் அதுக்கப்புறம் திருக்குறளும். நைன்டீன் தேர்ட்டி செவனில் சென்னையில் இலக்கிய மாநாட்டுக்கு வந்து காந்தியடிகள் வந்து தலைமை தாங்குறார். எப்போது நைன்டீன் தேர்ட்டி செவனில் சென்னையில் ஒரு இலக்கிய மாநாடு நடக்குது. அதுக்கு வந்து காந்தியடிகள் தலைமை தாங்குறாரு. உ வே சாமிநாதன் என்றவர் வரவேற்பு குழு த வரவேற்பு குழு தலைவராக இருக்கார். ஓகேங்களா? வரவேற்பு குழு தலைவர். இந்த பெரியவர், எந்த பெரியவர்? உ வே சாமிநாதரோட அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிறது அந்த மாதிரி சொல்கிறாரு. இப்போது கொஷின்ஸ் இப்படியும் ஃப்ரேம் பண்ணலாம். எந்த பெரியவரின் அடியில் காந்தியடிகள் வந்துட்டு தமிழ் கற்க வேண்டும் ஆவல் உண்டாகிறதுன்னு சொன்னார் கொஷின் கேட்டால் ஆன்சர் என்னவா சொல்லணும்? உ வே சுவாமிநாதர். ஓகேங்களா? உ வே சுவாமிநாதர். ஓகே, நெக்ஸ்ட்டு இதுதான் காந்தி பற்றி இருக்கிற சிக்ஸ்த்தில் இருக்கிற ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ்னால் இதுதான். நெக்ஸ்ட் வந்து வேலு நாச்சியார்.
வேலு நாச்சியார். அவரோட பீரியட் வந்து seventeen thirty to ninety seventeen ninety six. ஓகேங்களா? ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து சேதுபதியோட ஒரே மகள் ஒரே மகள் தான் வேலு நாச்சியார். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது உருது இதிலெல்லாம் புலமை பெற்றிருந்தார். சிவகங்கை மன்னர் வந்து மன்னரான முத்து வடுகநாதரை வந்துட்டு அவன் யார் வந்து வேலு நாச்சியார் வந்து மணந்தார். அவரோட அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாண்டவராயர். அமைச்சர் யார்? தாண்டவராயரோட தளபதிகள் இருந்தாங்க. இப்போ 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 வேலுநாச்சியோட தளபதிகள் யார் யார்? பெரிய மருது, சின்ன மருது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர் தலைமை தாங்கினாங்க. பெண்கள் படைப்பிரிவிற்கு கு குயிலி வந்து தலைமை தாங்கினாங்க. சிவகங்கையை மீட்டாண்டு செவன்டீன் எயிட்டியில் இப்போது குயிலி வந்துட்டு தன்னை தானே எரிச்சிக்கிட்டு அந்த ஆயுத கிடங்குல குதிச்சிருவாங்க. அப்போ தான் சிவகங்கை மீ மீட்டுப்பாங்க. இது வந்து எங்கே பார்ப்போம்னா நம்ம இந்த குயிலி இதெல்லாம் இப்போ எங்கே பார்ப்போம்னா டென்த் history வந்து இதே மாதிரி நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் இந்த இந்த வேலுநாச்சியார் பற்றி இன்னும் நல்லா டீப்பாக பார்ப்போம். ஓகே, ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நம்மளோட வேலுநாச்சியார் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பசுப்பிணி போ போக்கிய பாவை. இப்போ வந்து நம்ம மணிமேகலை இருக்காங்கல்ல பார்த்தீங்களா, பசுப்பிணி போக்கிய பாவை என்ற மாதிரி ஒரு கொஷின்ஸ் இருக்கும். இப்போ தனி ஒரு பசுப்பிணி போக்கிய பாவைன்ட்டு ஒரு துணை பாடம் இருக்கும். அந்த துணை பாடத்தில் இருக்கிற அந்த துணை பாடம் வந்து அதோட கோர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது அந்த சிலபஸ்லன்றதுனால அதோட இம்பார்ட்டன்ஸ் சும்மா எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் நம்ம இப்போ தனி ஒருவனுக்கு உணவில்லை என ஜகத்தை நிலைத்திடுவோம் என்று பாரதியார் சொன்னார். இந்த மாதிரி கோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி மட்டும் இம்பார்ட்டன்ஸ் எது இருக்கோ அதை மட்டும் எடுத்து வச்சு படித்தாவே நம்ம போதும். ஓகேங்களா? ஷார்ட்டாக கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்து எடுக்காமல் நம்ம ஷார்ட்டாக நம்மளுக்கு என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்னென்ன வேணும் அதை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சு படித்தாவே நம்மளால் ஈஸியாக எக்ஸாம்ஸ் எல்லாம் கிராக் பண்ண முடியும். ஓகேங்க, வாங்க போவோம். பசுப்பின் போக்கிய பாவை, அதில் அதில் தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னு ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னவர் பாரதியார் சொல்லியிருப்பார். இதே மாதிரி பாரதிதாசன் வந்து ஒன்று சொல்லியிருப்பார். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதை பாரதியார் நானே சொல்லிடுறேன். பாரதியார் வந்து உணவு இல்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லியிருப்பார். அதே பாரதிதாசன் ஒரு தனி படிப்பில்லையெனில் இந்த உலகத்தை அழித்திடுவோம் மற்ற மாதிரி சொல்லியிருப்பார். பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இது வந்து உணவுன்றது வந்து பாரதியார் வரும். அதே படிப்புன்னு வந்துச்சுன்னா யார் வருவாங்க? பாரதிதாசன் வருவார். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. கோமுகி, கோமுகியை பிரிக்கலாம். கோனா பசு, முகின்னா முகம். கோனா பசு எங்கே பார்த்துருப்போம்? கோன்றது ஓரெழுத்து ஒரு முறையில் பசு அந்த மாதிரி வரும். முகினா முகம், பசுவின் முகம். ஓகேங்களா? ஓகே ஓகே நெக்ஸ்ட் பாதம். இது அதே மாதிரி தான். பாதம்ன்றது ஒரு துணைப்பாடம். இந்த துணைப்பாடத்தில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து படித்தா போதும். இப்போது அந்த நூல்வெளியில் மட்டும் இருந்தால் போதும். கதையெல்லாம் கேட்கப்பட்ட இந்த நூல்வெளியில் இருக்கிற அந்த நூல்கள் பற்றி தான் கொஷின்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? போங்க பார்ப்போம். நூல்வெளி எஸ் ராமகிருஷ்ணன் தற்கால தமிழ் எழுத்தாளர்கள் குறிப்பிடத்தக்கவர். இவர் எழுதிய நூல்கள் உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதை. இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, நீங்கள் கண்டினியூவாக ஒரு லெசனை ரிவிஷன் தான். நம்மளுக்கு இருக்கிற மெயின் சக்ஸஸோட மெயின் கீயே ரிவிஷன் தான். ரிப்பீட்டாக ஒரு புக்கை பார்த்துட்டு பார்த்துட்டே இருந்துச்சுன்னா இந்த புக்கில் இந்த இடத்துல இந்த லைன்ஸ் தான் இருந்துச்சுன்றது மைண்டில் நல்லா ஸ்டோர் ஆகிடும். அந்த அளவுக்கு நம்ம ரிவிஷன் பண்ணோம். அப்போ ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே.
நூல்கள் என்னென்ன சொன்னோம்? உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். இந்த கதை வந்து தாவரங்களின் உரையாடல்னு சிறுகதை தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் மனிதநேயம். மனிதநேயம்னா மனிதன் தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் ஆகியவை தேவை. ஓகேவா? எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் வேண்டும், அதுவே மனிதநேயம். மனிதநேயம்க்கு டெஃபினேஷன் இதுதான். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு வேணும். மனிதர்கள் இல்லாமல் பறவைகள், விலங்குகள், அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் அன்பு செலுத்தணும், அதுக்கு பேர் தான் மனிதநேயம் என்ற மாதிரி. இது மனிதநேயத்துக்கு டெஃபினேஷன். ஓகே, இது வந்து சங்க காலத்தில் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலென உண்மையானே அப்படின்ட்டு புறநானூரில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு இப்போ வள்ளலார். இப்போது மனிதநேயம்னு பார்த்தோன்னா அதில் வந்து மனிதநேயத்துக்கு எக்ஸாம்பிள்ஸில் நம்மள வள்ளலார் இருந்திருப்பாங்க, அன்னை தெரசா இருந்திருப்பாங்க, கைலாஷ் சத்யார்த்தி இவங்க இருந்திருப்பாங்க. இப்போ வள்ளலார் வந்துட்டு வள்ளலார் வந்துட்டு இப்போது பசியில் யாரும் வாடாமல் இருக்கணும்னா சத்திய தர்மசாலையில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை பார்ப்போங்க. வடலூரில் பார்த்தீங்கன்னா வடலூரில் சத்திய தர்மசாலை தொடங்கியிருக்காரு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். நான் சொன்னேன்ல, மனிதநேயம்ன்றது நம்ம மனுஷங்க மேலே மட்டும் காட்டுற அன்பு இல்லை, தாவரங்கள் மேலே, விலங்குகள் மேலே, இந்த மாதிரி எல்லாத்து மேலே காட்டுற அன்பு தான். அதனால தான் வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு ஒரு பயிரை வாடுறதை நினச்சி இவர் வாடி இருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ அன்னை தெரசா அந்த மாதிரி தான். இப்போ மக்களுக்கு செய்யும் பணி இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார் அவர். அதனால தான் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வாழ்க்கை என்பது நீ வா வாழ்க்கைன்றது நம்ம சாகும் வரைக்கும் இல்லை, மற்றொரு மனிதன் நீ வாழும் வரை அந்த மாதிரி சொல்லியிருப்போம். இப்போ இப்போ வரைக்கும் நம்ம மக் நம்மளோட மக்கள் மனசில் நம்ம மனசில் அன்னை தெரசா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருந்து இறந்துருந்தாலும் இது வரைக்கும் நம்ம மக்களோட மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். ஓகே, வாழ்க்கை என்பது நீ சாகும் முறை இல்லை, மற்றொரு மனிதன் நீ வாழும் முறைன்ட்டு அன்னை தெரசா வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து கைலாஷ் சத்யார்த்தி பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஓகே, கைலாஷ் சத்யார்த்தி அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மாணவர்களுக்காக நிறைய பண்ணார். அதில் அதில் இருக்கிற ஷார்ட் நோட்ஸை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். சென்னை அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஒரு இந்தியர் யாருன்னு பார்த்தா நம்ம கைலாஷ் சத்யார்த்தி தான். ஓகே, குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கம் தொடங்கினார். முப்பது ஆண்டுகளில் நம்பர் ரொம்ப முக்கியம், எண்பத்தாறாயிரம் குழந்தை தொழிலாளர்களை மீட்டிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூணு நாட்டில் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றார். நூற்றி மூணு நாட்டில் நூற்றி மூணு நாட்டில் குழந்தை தொழில் குழந்தை உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக கல்வி உரிமைக்காக எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நட நடைப்பயணம் சென்றுள்ளார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குழந்தை தொழிலாளர்களை மா குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கைலாஷ் சத்யார்த்தி சொல்லியிருப்பாங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இது ஒரு இது ஒரு துணைப்பாடம் தான். இந்த துணைப்பாடம் போது அதில் இருக்கிற இம்பார்ட்டன் நான் சொன்னல, துணைப்பாடம்னு வரும்போது அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் சின்ன சின்ன கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணி படித்தா போதும். இப்போ தன் மகனை துடிக்கும் இதயத்தை கொடையாக தந்த இக்கால வள்ளல்கள் யாருன்னு பார்த்தா இப்போ அசோகனும் புஷ்பாஞ்சலியும். சிறுமியின் பொருத்தப்பட்ட இதயத்திற்கு அந்த இளைஞனின் பெயர் இதயேந்திரன். பிறந்தபோது பெற்றோரின் உள்ளத்தை கொள்ளை கொண்டதால் இதயேந்திரன் என பெயர் பெயரிடப்பட்டது. ஓகேங்களா? இந்த கதை என்னென்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும். அந்த ஆக்சிடெண்ட்டில் இப்போ ஒரு பையனோட ஒரு பையன் ஒரு பையன் வந்து இறந்துருவான். அந்த இறந்து இறந்து இறந்துருப்பான். இன்னொரு பையன் இன்னொரு இடத்துல வந்து இன்னொரு பேரண்ட்ஸ் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க பையனுக்கு வந்து இதயத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு இவங்க இப்போ இறந்துட்டு இருப்பாங்கன்னா அந்த பையன் அந்த பையனோட இதயத்தை எடுத்து அவங்க இதயத்தில் ப்ராப்ளம் இருக்கிற இன்னொரு பேரண்ட்ஸோட குழந்தைங்களும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கு அந்த மாதிரி கொடுத்ததுனால தான் இப்போ டிரான்ஸ்பிளான்டேஷன் இப்போ நம்ம அதிகமாக சொல்லலாம், தமிழ்நாட்டில் டிரான்ஸ்பிளான்டேஷனில் தமிழில் தான் நம்பர் ஒன்ல இருக்குதுன்றதுக்கு அப்போவே இது மாதிரி பண்ணியிருக்காங்க. தமிழ் தமிழர்கள் தமிழர் அந்த பழங்கால தமிழர்களே இந்த அளவுக்கு அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் முன்னோடியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க என்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.